ஹாய், இங்கே பாருங்கள். என்னடா இந்த பிள்ளை ஏதோ பொட்டணத்தை காமிச்சிக்கிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? இல்லை நண்பா, அதாவது நான் ஒரு வீடியோ பார்த்தேங்க. எல்லாருமே எண்ணெய் தயாரிக்கிறாங்க, எண்ணெய் ஆல்ரெடி நான் எண்ணெய் தயாரிப்பேன். ஆனால் எப்படின்னா காய்ச்சிருவேன், எல்லாமே போட்டு காய்ச்சி வச்சு தேய்ப்பேன். இந்த டைம் ஒரு இதில் பார்த்தேன், ஆழ வேர் இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டு வெயிலில், சூரியன் வெயிலில் வச்சு எடுத்தால் சூப்பராக வரும் ரிசல்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நம்மளும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படி சொல்லிட்டு ஒரு வாரம் கரெக்டாக வச்சுருந்தேன். செம்ம ரிசல்ட்டுங்க, செம்மையாக இருந்துச்சுங்க. பாருங்க கலரே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவலு. இதில் என்னென்ன போட்டேன்னு நான் இதில் உங்களுக்கு இது சொல்லவே இல்லை. எண்ணெய் காய்ச்சினது மட்டும்தான் வீடியோவாக போடுறேன், சரிங்களா? பாருங்களேன், செம்மையாக இருக்கா? 1 லிட்டர் எண்ணெய், இது வந்து 1 லிட்டர் எண்ணெய் வந்து அரை லிட்டர் எண்ணெய்க்கு கம்மியாக தான் வந்துச்சு. அரை லிட்ரு கூட இருக்காது, கால் லிட்ரு அந்த மாதிரி தான் சம்திங் இருக்கும். அந்த அளவுக்கு தான் வந்துச்சு. ஆனால் வேறு லெவலு ரிசல்ட்டு. தேய்ச்சதுக்கப்புறம் முடி கொட்டுதா, முடி கருப்பாகுதா என்னன்னு தெரில, உங்களுக்கு நான் சொல்கிறேன் சரிங்களா? முடி கொட்டுதா கருப்பாகுதான்னு. ஆல்ரெடி நான் வந்து காய்ச்சி தேய்ப்பேன். இதே இது தான், அதை காய்ச்சி தேய்ப்பேன். ஆனால் அதில் வந்து கொஞ்சம் முடி வளரவும் செய்யும், சின்ன சின்ன முடிகள் கொட்டவும் செய்யும். என் பொண்ணுக்கு நல்ல செம முடி இருந்துச்சு. அவங்க இப்போ பெரிய கிளாஸ் போகவும் முடியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால சரி ஓகே இந்த மாதிரி செஞ்சு பார்ப்போம், முடி கொட்டுதா இல்லை வளருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன மெத்தேடில் செஞ்சுருக்கிறேன். ஆனால் உண்மையிலே என்னால் நம்ப முடியலைங்க. அந்த எண்ணெயை நான் உங்களுக்கு அந்த பாட்டிலை லாஸ்ட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். வேறு லெவலில் வடிகட்டிட்டு பார்த்தா நல்லா கண்ணங்கரக்கரேன்னு இருந்துச்சுங்க. ஆனால் எவ்வளோ நாளைக்கு இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு தேய்க்க முடியுமா இல்லையா என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஆனால் நான் வந்து ஒரு கால் லிட்டர் எண்ணெய்க்கு பக்கமாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஆமாம் வச்சுருக்கேன், ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அது எவ்வளோ நாளையில் தீந்துரும்னு தெரில. ஆனால் ஏன்னா நானும் என் பொண்ணு மட்டும்தான் தேய்ப்போம். பழையபடி வீட்டில் இருக்க ஜென்ஸு 2 பேரும் தேய்க்க மாட்டாங்க. அதனால் அது எவ்வளோ நாளைக்கு வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரில. சப்போஸ் நாளாக நாளாக எதுக்கு வாடை அடிக்க ஆரம்பிச்சிருமா என்னங்கிறது எனக்கு கரெக்டாக தெரியல. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அது எவ்வளோ நாளைக்கு வந்துச்சு, கடைசி வரை அந்த வாசம் இருந்துச்சா இல்லை கலர் மாறுச்சா அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, எண்ணெய் விலையெல்லாம் செம்ம டாப்பில் போயிருச்சாக்கும். வேறு லெவலில் ரேட் ஆகி போச்சுங்க. எவ்வளோ தெரியுமா? ஒரு லிட்ரு 800 ரூவாங்க. ஒரு லிட்ரு தேங்காய் எண்ணெய் 800 ரூவா. ஒக்கா மக்கா. தாளிக்கிற எண்ணெய் நல்லெண்ணெயே 400 ரூவா தாங்க. ஆனால் தேங்காய் ரேட்டு ஏறவும் தேங்காய் எண்ணெய் ரேட்டும் ஏறிடுச்சுங்க. ஹெவி ரேஞ்ச் ஆயிடுச்சு. ஆத்தாடி ஆத்தா, நம்பவே முடியலை என்னால். அப்புறம் என்ன பண்ணுறது, சரின்னு வாங்கி ரெடி பண்ணிட்டேன். வேஸ்ட்டு பண்ணாமல் மட்டும் வச்சு தேய்ச்சிடலாம் அப்படின்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுதான் அந்த பாட்டில் பார்த்தீங்களா? பாட்டிலில் எண்ணெய் எப்படி தெரியுதுன்னு.
நான் பாட்டில் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் அந்த வேறு பாட்டில் இல்லை, அதனால இதில் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா கொட்டாமல் நமக்கு வேணுங்கிற அளவு கையில் ஊற்றிக்கலாம். அதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு, வேறு லெவலில் இருக்குல்ல, செம்மையாக கண்ணங்கரேருன்னு. இதைத்தான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம் இப்போ. ஓகேங்களா? கரெக்டாக நான் நிறைய நிறைய தேய்ச்சிட்ருக்கேன் தலைக்கு. ஏன்னா பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. ஓகே.